நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. கனவீனத்துக்கு எதிர்ச்சொல் கனம். இங்கிலீஷ்ல டிஸ்ஹானர் ஆப்போசிட் Honour. டிஸ்ஹானர் கனவீனத்தை பத்தி இப்ப பார்க்கலாங்க. இப்ப நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி, முகத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரைஸ் லார்ட் சொல்லுவாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க, அன்பா பேசுவாங்க, கனப்படுத்துவாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா நம்ம முதுகுக்கு பின்னாடி நம்மளை பத்தி கேவலமா பேசுறது, இதுதாங்க கனவீனம். இப்போ கனவீனத்துக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இன்றைய காலகட்டத்தில் கணவனுக்கு ம மரியாதை செலுத்தாம கனவீனப்படுத்துகிறவர்கள் மனைவிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது நான் சம்பாதிக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், உனக்கு எதுக்கு நான் கனம் கொடுக்கணும், உனக்கு எதுக்கு நான் மரியாதை செலுத்தணும், நான் செய்யறது தான் செய்வேன், எனக்கு கீழே தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மனைவிமார்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கணவனை அற்பமாய் நினைக்கிறாங்க, அசட்டை பண்ணுறாங்க. அதே போல் கணவர்களும் மனைவிகளை என்ன பண்றாங்க, அடிமைகளா நடத்துறாங்க. என்னதான் நீ சம்பாதிச்சாலும் என் காலுக்கு கீழே தான் அப்படின்னு சொல்லி நிறைய கணவர்மார்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய மனைவியை அவமரியாதையா நடத்துறாங்க. ஒரு சில பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை அவமரியாதையா நடத்துறாங்க. ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களை அவமரியாதையா நடத்துறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெத்து வளர்த்து ஆளாக்கி நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வந்ததுக்கு அப்புறம் குடும்பம் குழந்தைகள் ஆயிடுச்சுன்னா உடனே என்ன பண்றாங்க, அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, தன்னுடைய பெற்றோர்களை பாரமா நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, அவர்களை அவமரியாதையை நடத்துறாங்க. அதே போல மாமனார் மாமியாரை மருமகள்கள் என்ன பண்றாங்க, பாரமா நினைச்சு கேவலமா நடத்துறாங்க. இது வந்து அவமரியாதைக்குரிய செயல், டிஸ்ஹானர் பண்றது. அது மாத்திரம் இல்லாம ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் வரும் பொழுது பணக்காரன் என்ன பண்றாங்க, பணம் இருக்கிற ஜனங்கள் பணம் இல்லாத ஏழைகளை அவமரியாதையை நடத்துறது. இல்லாதவங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களை அவமரியாதையை நடத்துறது. இன்னும் பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிக்காதவங்களை பார்த்தோன்னா அவமரியாதையை பேசுறது. இப்படி நிறைய நிறைய காரியங்களை நம்ம அவமரியாதைக்கு எக்ஸாம்பிளா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா வேதாந்தத்துல வாசிக்கிறோம், ஏசாயாவுல இருபத்தி ஆறுலயும் மத்தேயு பதினஞ்சுல வாசிக்கிறோம், தன் உதடுகளால் கனம் பண்ணுகிறார்கள் சொல்லி வேதத்துல வாசிக்கிறாங்க. அதாவது உள்ளத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கேவலமான பார்வை, செயல், சிந்தைகள் எல்லாம் இருந்தாலும் வாயினால மட்டும்தான் நல்லா பேசுற மாதிரி காமிப்பாங்க. இதுதான் அவமரியாதைக்குரிய காரியங்கள், கனவீனப்படுத்துகிற காரியங்கள். இப்ப கனவீனத்துக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோங்க, கனம். இந்த கனம் பாத்தீங்கன்னா ரெஸ்பெக்ட், ரிகார்ட் அப்படின்னு சொல்றது. அதாவது மரியாதை செலுத்துவது. நல்ல ஒழுக்கமுள்ள வாழ்வு வாழ்ற மக்களுக்கு, நல்ல செயல் செய்கிற மக்களுக்கு, உதவி செய்கிற மக்களுக்கு, நல்ல பதவியில் இருக்கிற மக்களுக்கு, நன்கு படிச்சிருக்கிறவங்களுக்கு, பணமுள்ள மக்களுக்கு கனம் கிடைக்குங்க. அப்ப கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து நம்ம கனப்படுத்தணும், எல்லாருமே கனப்படுத்தணும். ஏன்னா வேதத்துல சொல்றோம், வா வாசிக்கிறோம், ஒருவருக்கொருவர் கனம் பண்ணுகிறதுலே முந்திக் கொள்ளுங்கள்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப எல்லாருமே நம்ம கனம் பண்ணுகிறவங்களா இருக்கணும். எனக்கு இவங்க தேவை, இவங்களை நான் கனப்படுத்த வேண்டிய அவசியம், இவங்க எனக்கு தேவையில்லை, இவங்களை கனவீனப்படுத்தினா போதும் அப்படின்னு அல்ல. எல்லா மக்களையும் நம்ம ஒன்று போல பாவித்து கனப்படுத்துறவங்களா இருக்கணும். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆண்டவரை நம்ம கனப்படுத்துறவங்களா இருக்கணும்.
எனக்குரிய கனத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி மல்கியால வாசிக்கிறோங்க. அதே போல பெற்றோர்களுக்கு நம்ம கனம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். பிள்ளைகள் பெற்றோர்களை கனப்படுத்துறவர்களா இருக்கணும். அதே போல ஆசிரியர்களுக்கு மாண மாணவர்கள் வந்து கனம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். அதே போல வேலை செய்கிற இடத்துல எஜமான்களுக்கு கனம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். வேலைக்கு வேலை செய்கிற பணியாளர்கள், ஒர்க்கர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சபையில ஊழியர்களுக்கு கனம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம சபையில திருவிருந்து எடுக்கும் பொழுது அதற்குரிய கனம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். இப்படி கனம் கொடுக்கறதுல நம்ம என்ன பண்றது, முந்திக் கொண்டே போயிட்டே இருக்கணுங்க. அப்ப நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவா இருக்கிறாங்க. நம்மளை மனுஷங்க கனப்படுத்தணும், நம்மளை நாமளே கனப்படுத்துறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அந்த கனம் வீணா போயிடும், அழிஞ்சு போயிடும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற கனம் பார்த்தீங்கன்னா நிலைத்து நிற்கிறதா இருக்கும். எந்த இடத்துலையும் அந்த கனம் வந்து குறைஞ்சு போகாது. அப்ப நம்ம கர்த்தர் கர்த்தர் நம்மளுக்கு கனம் கொடுக்கிறவளா நம்ம மாறணும். அதே நேரத்துல கனத்தை தேடி நம்ம ஓடக்கூடாதுங்க. இப்ப ஒரு நிமிஷம் நீங்க உங்களை யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல எந்த மக்களை நம்ம கனவீனப்படுத்தியிருக்கிறோம், யார் யாருக்கெல்லாம் நம்ம கனம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதே நேரத்துல எப்போதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். அப்படி கனம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். உங்களை ஆண்டவர் கனப்படுத்துவார். எந்த இடத்துல நீங்க மேன்மையா இருப்பீங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்வோம். ஜெபம் செய்யுங்க. நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளில கூட எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை செஞ்சிருக்கீங்க ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த காலை வேளையில கூட உங்க சமூகத்துல வருகிறோம். கனவீனத்துக்கு எதிர்ச்சொல் கனம் என்று சொல்லி பார்க்கிறோப்பா. ஆமா ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களை நாங்கள் கனப்படுத்துறவர்களா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்தோ நேரம் எவ்வளவோ நேரத்தில் ஆண்டவரே எங்களுடைய சூழ்நிலையை பார்த்து மற்றவர்கள் எங்களை நடத்துகிறத பார்த்து ஆண்டவரே நாங்கள் அவமரியாதை செலுத்தியிருக்கிறோம், மற்றவர்களை குறித்து கேவலமா பேசியிருக்கிறோம், தூஷணமா பேசியிருக்கிறோம், கனவீனப்படுத்தியிருக்கிறோப்பா. அவைகளை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்களை மன்னிச்சு இந்த நாளில கூட எங்களை ஆசீர்வதிங்க. அதே நேரத்துல எல்லா மக்களையும் ஒன்று போல பாவித்து கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க யாரையும் ஆண்டவரே கனவீனமும் படுத்தல, கனம் படுத்தல, கனப்படுத்திருக்கீங்க ஆண்டவரே. அதே போல ஒவ்வொரு மக்களை நாங்களும் கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. சத்துருக்களையும் சிநேகிக்கிற தேவன் ஆண்டவரே, எங்களுடைய சத்துருக்களை நாங்கள் கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் செய்த தவறுகளை மன்னிங்க, பலப்படுத்துங்க, அவர்கள் வாழ்வை கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். மனுஷர் கொடுக்கிற கனத்தை நோக்கி ஓடாதீங்க, கர்த்தர் கொடுக்கிற கனத்தை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.